Z of x comma y is equal to x பெருக்கல் tan inverse of xy, இங்கு x is equal to t square comma y is equal to s into e power t, இங்கு s t இவை மெய்யெண்கள் எனில் dou z by dou s மற்றும் dou z by dou t ஆகியவற்றை s is equal to t is equal to 1 இல் காண்க. நமக்கு இங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா z அப்படிங்கிறது x y அப்படிங்கிற இரண்டு மாறிகளை கொண்ட சார்பு. இங்க x y ரெண்டுமே என்னது, அதுவும் இரண்டு மாறிகளை கொண்ட சார்பு, அதாவது t மற்றும் s. Okay, இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் இதற்குரிய ஃபார்முலா எழுதி அதுக்கப்புறம் நம்ம வந்து கணக்கை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நாம இங்க ஒன்று ஒன்றா ஃபோக்கஸ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து dou z by dou s வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம். So dou z by dou s is equal to dou z by dou x பெருக்கல் dou x by dou s plus dou z by dou y பெருக்கல் dou y by dou s. Okay, இப்போ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு எழுதிக்கலாம். கிவன் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, z of x comma y is equal to x பெருக்கல் tan inverse of xy. Okay, அதுக்கப்புறம் நமக்கு x is equal to t square, y is equal to s into e power t. Okay, இப்போ நம்ம வந்து ஒன்னொன்னா கண்டுபிடிக்கலாம். இங்க ஃபர்ஸ்ட் வந்து dou z by dou x கண்டுபிடிக்கலாம். ஓகே, இந்த சார்பை எக்ஸை பொறுத்து நம்ம பகுதி வகைக்கெழு பண்றோம். இங்கேயும் எக்ஸ் இருக்குது, இங்கேயும் எக்ஸ் இருக்குது. அதனால பெருக்கல் இருக்கிறதுனால பெருக்கல் விதியை வந்து பயன்படுத்த போறேன். ஸோ எக்ஸை வச்சுக்கிட்டு நான் tan inverse of xy வந்து டிஃபரன்ஷியேட் பண்றேன். 1 divided by 1 plus xy the whole square. Okay, இங்க வந்து என்னது, வெறும் எக்ஸ் இருந்ததுன்னா இதோட ஃபார்முலா முடிஞ்சது. இங்க வெறும் எக்ஸ் இல்லை, xy இருக்குது. அதனால உள்ள உள்ள டேர்மையும் நம்ம டிஃபரன்ஷியேட் பண்ணோம். ஸோ xy வந்து நம்ம வந்து எக்ஸை பொறுத்து டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா y கிடைக்கும். ஓகே, அதுக்கப்புறம் பிளஸ் நான் என்ன பண்றேன் அப்படின்னா வந்து இந்த tan inverse of xy வச்சுக்கிட்டு நான் எக்ஸை டிஃபரன்ஷியேட் பண்றேன். ஸோ எக்ஸை வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும், 1 கிடைக்கும். ஸோ அதனால இவ்வளவுதான் answer. So this is equal to நமக்கு tan inverse of xy plus xy divided by 1 plus x square y square. Okay, so இதான் நம்மளுடைய dou z by dou x. Next வந்து நமக்கு dou z by dou y வந்து நாம வந்து கண்டுபிடிக்க போறோம். ஓகே, அதாவது இதை வந்து என்னது ஒய்யை பொறுத்து நம்ம வந்து டிஃபரன்ஷியேட் பண்ண போறோம். இங்க வந்து நமக்கு எக்ஸுங்கிறது மாறிலி. ஸோ எக்ஸ் அப்படியே வெளியில வச்சுக்கிட்டு நாம வந்து இந்த டேர்ம், அதாவது tan inverse of x ஒய்யை வந்து நாம வந்து ஒய்யை பொறுத்து டிஃபரன்ஷியேட் பண்ண போறோம். ஸோ அதனுடைய ஃபார்முலா என்னது, 1 by 1 plus xy the whole square. அதுக்கப்புறம் நமக்கு உள்ள உள்ள இந்த எக்ஸ் ஒய்யை வந்து நம்ம வந்து ஒய்யை பொறுத்து டிஃபரன்ஷியேட் பண்றோம். அப்போ நமக்கு கிடைக்கிறது வந்து x. So this is equal to நமக்கு x square divided by 1 plus x square y square கிடைச்சிருக்குது. ஓகே, அடுத்து நமக்கு என்ன தேவை இங்க, Doh x by doh s. நமக்கு எக்ஸுங்கிறது டி ஸ்கொயர் அப்படின்னு இருக்குது. ஸோ அதை அந்த காரணத்தினால நம்மளுடைய doh x by doh s அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா this is equal to 0. ஏன்னா இங்கே வந்து என்னது டி ஸ்கொயர்டு அப்படிங்கிறது மாறி, ஸோ அதனால நமக்கு அது 0. அடுத்து நமக்கு நாம doh y by doh s வந்து கண்டுபிடிக்கலாம். ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது நமக்கு s into e power t இருக்குது. நமக்கு இ பவர் டி அப்படிங்கிறது என்னது மாறிலி. ஸோ அதை அப்படியே வச்சுக்கலாம். எஸ்ஸை டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது நமக்கு 1 கிடைக்குது. ஸோ அதனால this is equal to e power t, அவ்வளோதான். இப்போ நாம நமக்கு தேவையானது எல்லாமே கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்துட்டு இந்த ஃபார்முலா நம்ம வந்து சப்ஸ்டிட் பண்ண போறோம். அதாவது doh z by doh s. Okay, so நமக்கு டோ எக்ஸ் பை டோ எஸ்ங்கிறது 0 அப்படிங்கிறதுனால இந்த டைம் வந்து என்னது doh z by doh x பெருக்கல் 0. இது 0 ஆக போறதுனால நம்ம வந்து என்னது இதுல வந்து சிம்பிளை பண்றதெல்லாம் வேஸ்ட் தான். ஸோ அதனால அதை அப்படியே விட்டுறலாம். பிளஸ் நம்ம வந்து இந்த டைம் மட்டும் பார்க்கலாம், doh z by doh y. So doh z by டோங்கிறது என்னது எக்ஸ் ஸ்கொயர் டிவைடட் பை 1 plus x square y square. Okay, so x square அப்படிங்கிறது என்னது நமக்கு எக்ஸுங்கிறது டி ஸ்கொயருங்கிறதுனால எக்ஸ் ஸ்கொயருங்கிறது t power 4. So plus t power 4 divided by 1 plus நமக்கு எக்ஸ் ஸ்கொயருங்கிறது என்னது t power 4. Okay, y square அப்படிங்கிறது என்னது நமக்கு s square e power 2t. So s square e power 2t. So இதுதான் நம்மளுடைய doh z by doh y. அதுக்கப்புறம் நமக்கு என்ன இருக்குது அப்படின்னா doh y by doh s என்ன, டோ ஒய் பை டோ எஸ்ங்கிறது என்ன நமக்கு இ பவர் டி. ஓகே, ஸோ நம்மளுடைய doh z by doh s எழுதிக்கலாம். Doh z by doh s இதை சிம்பிளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து இங்கே t power 4 e power t divided by 1 plus t power 4 s power 2 e power 2t. Okay, நமக்கு கணக்கு இதோட முடியல. நம்ம கிட்ட என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா s is equal to t is equal to 1 இதனுடைய மதிப்பை கண்டுபிடிக்கணும். So doh z by doh s at s is equal to 1 t is equal to 1. This is equal to இப்போ நம்ம வந்து எஸ்ஸுக்கும் 1 போடுறேன், டிக்கும் 1 போடும்போது இது என்ன மாறிடும், ஈயா மாறிடும். இங்கே டி பவர் 4ங்கிறது 1 தான், டிவைடட் பை 1 ப்ளஸ் இதுவும் 1 இதுவும் 1, இங்கே வந்து என்னது இ பவர் 2. இதை தான் கேட்டிருக்கிறாங்க. இதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நமக்கு என்ன ஒரு பார்ட் தான் முடிஞ்சிருக்கு. நம்ம இப்போ வந்து doh z by doh t வந்து கண்டுபிடிக்கிறோம். ஃபர்ஸ்ட் அதுக்கு ஃபார்முலா எழுதிக்கலாம். இப்போ நம்ம இந்த செகண்ட் பார்ட்டை வந்து கன்சிடர் பண்றோம். அதாவது doh z by doh t is equal to doh z by doh x பெருக்கல் doh x by doh t plus doh z by doh y பெருக்கல் doh y by doh t. Okay, நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னா doh z by doh x வந்து ஆல்ரெடி கண்டுபிடிச்சிட்டோம், doh z by doh ஒய்யும் ஆல்ரெடி கண்டுபிடிச்சிட்டோம். நம்ம இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து doh x by doh t வந்து கண்டுபிடிக்கணும். So doh x by doh t is equal to நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா இங்கே டி ஸ்கொயர் இருக்குது. இதை டி பொறுத்து டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது நமக்கு ரெண்டு டி கிடைக்கும். ஓகே, அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா doh y by doh t கண்டுபிடிக்கணும். So doh y by doh t, so doh y by doh t is equal to இங்கே வந்து என்னது நமக்கு எஸ்ங்கிறது மாறிலி. ஸோ அதனால் அதை அப்படியே வச்சுக்கிட்டு நம்ம வந்து இ பவர் டி டிஃபரன்ஷியேட் பண்ணோம்னா நமக்கு இ பவர் டி கிடைக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் ஃபார்முலா வந்து சப்ஸ்டிட் பண்ணலாம். ஸோ நமக்கு doh z by doh t is equal to இங்கே doh z by doh x. Okay, so இதான் இங்கே இருக்குது. இதில் வந்து என்னது எக்ஸ் ஒய்க்கும் அதனுடைய வேல்யூஸ் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ நமக்கு என்னது tan inverse of நமக்கு எக்ஸுங்கிறது என்னது டி ஸ்கொயர், ஒய் அப்படிங்கிறது என்னது s into e power t. Okay, so tan inverse of x y இந்த ஃபர்ஸ்ட் டேர்ம் வந்து முடிஞ்சிருச்சு. ப்ளஸ் இந்த செகண்ட் டேர்ம்ங்கிறது என்னது எக்ஸ் ஒய் டிவைடட் பை ஒன்று plus x square y square. X y அப்படிங்கிறது என்னது t square s into e power t. Okay, divided by ஒன்று ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர் நமக்கு ஒய் ஸ்கொயர். ஸோ நமக்கு s square t power 4 e power 2 t. Okay, இப்போ வந்து என்னது நமக்கு doh z by doh x தான் வந்து நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம். ஓகே, ப்ராக்கெட் அடுத்து doh x by doh t. Okay, இதோட என்னது பெருக்கல் ரெண்டு டி. ஓகே, பெருக்கல் ரெண்டு டி. ஓகே, அடுத்து ப்ளஸ் நமக்கு doh z by doh y பெருக்கல் doh y by doh t. So இங்கே உள்ள டேர்ம் எழுதலாம். ஸோ இங்கேயும் வந்து என்னது எக்ஸ் ஸ்கொயர் அப்படின்னு போகும்போது நமக்கு டி பவர் 4 அப்படின்னு கிடைக்கும். டிவைடட் பை ஒன்று ப்ளஸ் இந்த எக்ஸ் ஸ்கொயர் ஒய் ஸ்கொயர் அப்படிங்கிறது s square t power 4 e power ரெண்டு டி. ஓகே, ஸோ இதுதான் வந்து நமக்கு doh z by doh y. அடுத்து நம்ம வந்து doh y by doh t வந்து இங்கே அப்ளை பண்ணலாம். ஸோ அது வந்து என்னது s e power t. Okay, நம்மளுடைய கணக்கு வந்து என்னது இங்கே முடியலை. நம்மளுடைய கணக்கு எங்கே முடிஞ்சிருக்கு அப்படின்னா doh z by doh t வந்து எஸ் is equal to ஒன்னுலையும் D is equal to ஒன்னுலையும் நம்ம கண்டுபிடிக்கலாம் இருக்குது. So this is equal to இங்கே எஸ்ஸுக்கும் ஒன்று போடலாம், டிக்கும் ஒன்று போடலாம். போடும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து tan inverse of இ கிடைக்கும். ஓகே, அதுக்கப்புறம் இங்கே ப்ளஸ் நமக்கு எஸ் டிக்கு ஒன்று போடும்போது நமக்கு இது வந்து வெறும் இ மட்டும் இங்கே மிஞ்சமாக இருக்கும். இங்கே வந்து என்னது ஒன்று ப்ளஸ் இங்கே இ பவர் டூ மிச்சம் இருக்கும். ஸோ ஒன்று ப்ளஸ் இ பவர் டூ நமக்கு பெருக்கல் இது வந்து என்னது ரெண்டு ப்ளஸ் இங்கே என்ன இருக்கும் நமக்கு அதே போல தான் நமக்கு இது வந்து ஒன்று அப்படி மாறிடும், இதுவும் ஒன்று. இங்கே என்னது இ டிவைடட் பை ஒன்று ப்ளஸ் e square அப்படின்னு கிடைக்கும். E by 1 plus e square. Okay, இப்போ நம்ம வந்து இதை கொஞ்சம் சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம். இது வந்து என்னது? E by 1 plus e square. இதுவும் என்னது? E by 1 plus e square தான். ஸோ இங்கே ரெண்டு டைம் இருக்குது, இங்கே ஒரு டைம் இருக்குது. அதனால என்னது? மூணு டைம். ஸோ நமக்கு 3 e divided by 1 plus e square. Okay, அதுக்கப்புறம் ப்ளஸ் இங்கே வந்து என்னது? Tan inverse of இ இருக்குது. ஸோ இதை வந்து என்னது? ரெண்டால பெருக்கும்போது 2 tan inverse of e. So இதான் வந்து கேட்டிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ போன பேஜில் இது கண்டுபிடிச்சிருந்தோம், இப்போ இது முடிச்சிட்டோம்.